Madurai tamilaga vettri kazhagatthin maanadu யார் செலவு செய்தார்கள்? பிரம்மாண்டத்திற்கு பின்னால் உள்ள மர்மம் என்ன? வாங்க ஒரு அலச அலசலாம்.
விஜய் உங்க விஜய் உயிர் என்ன வரனா, உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல்னா, உங்க விஜய் உங்க விஜய் தனியார் இல்ல கடல்னா, உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல்னா, உங்க விஜய் உங்க விஜய் தனியார் இல்ல கடல்னா, மக்கள் தானே மன்னர்களை உனக்கு காட்ட வரனா.
ஹாய் மக்களே, தமிழக அரசியல் களம் தற்பொழுது மாமதுரையை நோக்கி திரும்பி இருக்கு அப்படின்னு தான் சொல்ல முடியும். எஸ், நடிகர் விஜய் தனது தமிழக வெற்றி கழகத்தோட இரண்டாவது மாநில மாநாட்டை மிக பிரம்மாண்டமான முறையில் madurai யில் நடத்தி முடிச்சிருக்காரு. சாதிச்சிட்டார் மாறாதான். இந்த மாநாட்டினுடைய ஏற்பாடுகளை கண்டு அரசியல் பார்வையாளர்களும் சரி பொதுமக்களும் சரி அப்படியே வியந்து போயிருக்காங்க, ஆச்சரியமாக பார்க்குறாங்க, பிரமிச்சு போயிருக்காங்கன்னு கேட்டால் எஸ். திரண்டு வந்த கூட்டத்தை பார்த்து திமுகவிற்கே பெரிய பயம் வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. seeman உக்கே வயிற்றில் புள்ளியை கிடைச்சாலும் ஆச்சரியப்படுவதற்கு கிடையாது. இதுதான் நிஜம், இதுதான் உண்மை, இதுதான் யதார்த்தம். இந்த பிரம்மாண்டத்திற்கு பின்னால் உள்ள இருக்கக்கூடிய அந்த செலவுகள், அதன் பின்னணி, இந்த பின்னணியோட அரசியல் முக்கியத்துவம், இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம விரிவாக அலசி ஆராய போகிறோம். இந்த மாநாட்டோட பிரம்மாண்டமான ஏற்பாடுகள் தான் இங்கே திரும்பி பார்க்க வச்சிருக்கு. Madurai தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலையில் இருக்கக்கூடிய எலியார்பத்தி, இந்த சுங்கச்சாவடி பக்கத்தில் இருக்கக்கூடிய பராப்பத்தி பகுதியில் தான் சுமார் கிட்டத்தட்ட 506 ஏக்கர் பரப்பளவில் இந்த மாநாடு நடந்துச்சு. இது ஒரு அரசியல் கட்சி மாநாட்டிற்கு இதுவரை ஒதுக்கப்பட்ட மிகப்பெரிய இடமா இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இது முக்கியமாக பார்க்கப்படுது. அந்த அளவுக்கு மக்களும் கூடியிருக்காங்கன்னு கேட்டால் எஸ், கூடியிருக்காங்க. அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான ஒரு ரசிகர்கள் பட்டாளம் இருந்தாங்க. இது முதல் விஷயமா பார்க்கப்படுது. இந்த மாநாடு ஒரு கலை விழா போலவும் அரசியல் கூட்டம் போலவும் மாதிரி தான், ஒரு திருவிழா மாதிரி தான் அந்த மாநாடு நடந்துச்சு. எஸ், உண்மைதான். அப்படி தான் வேற ஒரு நல்ல லெவலில் இது நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த மாநாடு ஒரு திருவிழா மாதிரி ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி ஒரு திருவிழா மாநாடே நடந்து முடிஞ்ச மாதிரி தான் இப்போ இருக்குது. அப்படி தான் நடந்திருக்கு. ஆக்சுவலி இதான் உண்மை. பிரம்மாண்டமான மேடை, அதாவது இந்த மாநாட்டோட மைய ஈர்ப்பே பிரம்மாண்டமான மேடை தான். அதில் ஒரு பெரிய மேடை, அதிலிருந்து நீண்ட ஒரு ரேம்ப் வாக் அப்படி அமைக்கப்பட்டிருக்கு. விஜய் இந்த ரேம்ப் வாக் மேடையில் நடந்து வந்து தொண்டர்களை ரொம்ப கிட்ட போய் சந்திச்சிருக்காரு. இது அவரது ரசிகர்களுக்கு பெரிய விருந்தாக அமைஞ்சிருக்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அடிப்படை வசதிகள் இந்த மாநாட்டில் முக்கியமாக பார்க்கக்கூடியது. பல லட்சக்கணக்கான தொண்டர்களுக்கு தேவையான உணவு, குடிநீர், கழிவறை வசதிகள், சாப்பாடு அப்படின்னு பல்வேறு அடிப்படையான விஷயங்களை மிக பிரம்மாண்டமாக செஞ்சுருக்காங்க. எஸ், ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அதுலேயும் எந்த குறையும் கிடையாது. பாதுகாப்பு விஷயங்கள், பாதுகாப்பு ஏற்பாடுகளுக்கு மிக கடுமையான முறையில் செய்யப்பட்டிருந்துச்சு. காவல்துறை 5 கிலோமீட்டருக்கு முன்னாடியே வாகனத்தெல்லாம் நிப்பாட்டிட்டாங்க. செம்ம டிராஃபிக் ஜாம். ஓகே, காவல்துறை அதிகாரிகள் தனியாக பாதுகாப்பு பணியிலாம் ஈடுபட்டாங்க. அதே போல் தொண்டர் படையும் பாதுகாப்பு பணியில் இறங்கி முழு வீச்சில் செயல்பட்டாங்க. ஆனால் இது மிகப்பெரிய கேள்வி இந்த இடத்துல என்னன்னா, யார் செலவு செய்தார்கள்? நம்ம முன்னாடி இருக்கக்கூடிய ஒரே ஒரு கேள்வி இதுதான். இவ்வளவு பிரமாண்டமான ஒரு மாநாட்டுக்கு, இந்த மாநாட்டை நடத்துவதற்கு பல கோடி ரூபாய் செலவாயிருக்கும்ல, இந்த செலவுகளெல்லாம் யார் ஏற்றுக்கொண்டா அப்படிங்கிற கேள்விதான். அரசியல் வட்டாரத்தில் இந்த கேள்வி தான் இப்போ பரபரப்பாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. விஜய்க்கு பின்னாடி யார் செலவு பண்ணுறா, யார் இந்த மாநாட்டு செலவு ஏற்றுக்கிட்டாங்கிறது தான். இதை பற்றி பல்வேறு தகவல்கள் வெளியாக இருக்குது. இதில் நம்ம ஒன்றொன்னா நம்ம அலசி ஆராயலாம். விஜயோட சொந்த செலவா அப்படிங்கிறது முதல் தகவல், முதல் விஷயம். சில தகவல்கள் நமக்கு கிடைச்சிருக்கு, அதில் ஒன்றொன்னா பார்க்கலாம். முதல் விஷயத்தில் இந்த மாநாட்டுக்கான முழு செலவையும் நடிகர் விஜயே ஏற்றுக்கொண்டார் அப்படின்னு சொல்லப்படுது. இது ஒரு புதிய கட்சி, தொண்டர்களிடமிருந்து பெரிய அளவில் நிதியை வந்து பெற முடியாது. அதனால தனது சொந்த பணத்தை முதலீடு செஞ்சு தனது அரசியல் பயணத்தை விஜய் தொடங்கியிருக்காரு அப்படின்னு விமர்சனங்கள் இப்போ எழுந்திருக்கு. இது தனது அதிகாரத்திற்காக, அதாவது நான் அதிகாரத்தை அடைவதற்காக நான் பணம் செலவு செய்ய தயாராக இருக்கிறேன் அப்படிங்கிறத விஜயோட செயல்பாடு உணர்த்துது அப்படின்னு விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. நமக்கு கிடைச்ச ரெண்டாவது தகவல் என்ன அப்படின்னா, அதாவது இந்த மாநாட்டிற்கு தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகள் இருக்காங்களே, கட்சி நிர்வாகிகள், அவங்களுடைய பங்களிப்பு கணிசமாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பல மாவட்டங்களிலிருந்து வரக்கூடிய தொண்டர்களுடைய போக்குவரத்து, உணவு, இந்த மாதிரியான செலவுகள்லாம் அந்தந்த மாவட்ட செயலாளர்களே, அந்த முக்கிய நிர்வாகிகளே ஏற்றுக்கொண்டார்கள் அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மை, இது எந்தெந்த தொகுதிகளெல்லாம் சாத்தியப்பட்டுச்சு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இன்னும் பேசுவதற்கான உள்ள விஷயங்கள். ஆனால் இது ரெண்டாவது தகவலாக நமக்கு கிடைச்சிருக்கு. அதனால இந்த மாநாடு ஒரு கூட்டு முயற்சியாக நடந்திருக்கு அப்படின்னு இந்த மாநாட்டை தங்களுடைய மாநாடாக பார்த்து இந்த கட்சி நிர்வாகிகளாம் தாங்களே முன் வந்து அந்த பங்களிப்பு, அந்த செலவு, அந்த டிராவல், அந்த கூட்டிகிட்டு வந்த தொண்டர்களுடைய செலவு, சாப்பாடு செலவுலாம் ஏற்றுக்கிட்டாங்க. அதனால தான் இந்த பிரம்மாண்டமான அப்படிங்கிறது சொல்கிறாங்க, மாநாடு நடந்துச்சுன்னு சொல்கிறாங்க. ரொம்ப காஸ்ட்லியான மிக பெரிய ராம்பாக் மேடைன்னு சொல்லுவாங்களே, இந்த மாநாட்டு ஏற்பாடுகளில் ராம்பாக் மேடை தான் ரொம்பவும் பேசும் பொருளாக மாறினது. ஆனால் இதற்காக வடிவமைக்கப்பட்டது, அது டிசைன் பண்ணப்பட்டது பல லட்சங்கள், கிட்டத்தட்ட கோடியில் கூட செலவாயிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது இருக்கலாம், ஏன்னா அவ்வளோ பெருசு நீளமாக இருந்தது. இதற்கான காரணங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, தொழில்நுட்பங்கள், அதாவது இந்த மேடையில் ஒளி, இந்த நவீன கேமராக்கள், LED திரை அப்படின்னு ரொம்ப மிக உயர்ந்த நேர்த்தியான ரொம்ப விலை உயர்ந்த விஷயங்களை தான் இந்த ராம்பாக் மேடையில் எல்லாமே பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு அரசியல் மேடை போல இல்லாமல், ஒரு திரைப்பட விழா மாதிரி இல்லாமல், மிகப்பெரிய ஒரு சர்வதேச அளவுள்ள ஒரு மேடை இருந்தால் எப்படி டிசைன் பண்ணப்பட்டிருக்கும், அப்படி தான் இந்த இதை டிசைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் சரி, இந்த மாநாட்டோட நோக்கம் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, மிக முக்கியமான கேள்வி. இந்த மாநாட்டோடைய முக்கியமான நோக்கமே தலைவர் தொண்டர்களை மிக அருகில் போய் சந்திக்கணும் அப்படிங்கிறது தான். அந்த நோக்கத்திற்காக, அந்த உயர்ந்த நோக்கத்திற்காக தான் தொண்டர்களுடைய ரசிகர்களுடைய பார்வையிலிருந்து விஜய் இப்படியான ஒரு ரேம்பாக் மேடையை மிக நீளமாக எட்ஜ் டு எட்ஜ் வந்து அமைப்பதற்கு அவர் தான் அந்த பிளானை கொடுத்தாரு அப்படின்னு இந்த இடத்துல கட்சிக்காரங்களே சொல்லிக்கிறாங்க. ரசிகர்களிடத்துலேருந்து விஜய் யோசிச்சதை பார்த்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தொண்டர்கள் பற்றிய சிந்திப்பது வந்து நல்ல விஷயம், அது விஜய் வந்து பண்ணியிருக்காரு, விஜயை நேரில் பார்த்தது எங்களுக்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, இந்த ரேம்வாக் விஜயோடது மறக்க முடியாத ஒரு அனுபவமாக எங்களுக்கு இருக்குது அப்படின்னு தொண்டர்கள் படை சொல்கிறாங்க. இந்த பிரம்மாண்டத்தின் அரசியல் முக்கியத்துவம் என்ன, அரசியல் சிக்னல் என்ன அப்படின்னு, ஒரு முக்கியமான ஒரு கேள்வி இருக்குது. தமிழக அரசியல் களத்தில் tamilaga vettri kazhagam ஒரு புதிய சக்தியாக உருவெடுத்திருக்கு அப்படிங்கிறத இந்த மாநாடு, இந்த தொண்டர் படை உணர்த்துது. தனித்து போட்டியிடும் முடிவு அப்படிங்கிற விஷயத்துல விஜய் தனது செல்வாக்கை பயன்படுத்தி எந்த கூட்டணியிலும் இணையாமல் தனித்து போட்டியிடக்கூடிய அந்த முடிவில் உறுதியாக இருக்காரு அப்படிங்கிறதையும் இதை பட்டவத்தனமாக வெளிச்சம் போட்டு காட்டுது. மக்கள் பலம். ஒரு புதிய கட்சிக்கு இவ்வளவு பெரிய அளவில் தொண்டர்கள் வருகிறார்கள் அப்படிங்கிறது விஜய் அரசியலில் ஒரு தனிநபராக இல்லாமல் ஒரு மக்கள் பலமாக இருக்கக்கூடிய விஷயமா, அது மக்கள் சக்தியாக இருக்கக்கூடிய விஷயமா விஜய் நிரூபிப்பதற்கான ஒரு சூழலை விஜயே உருவாக்கி இருக்காரு. அதெல்லாம் அதை அப்படிங்கிறது தான் அந்த இடத்துல சொல்கிறாங்க. அதெல்லாம் சரி, இந்த மாநாட்டில் விஜய் பேசுனது சரியா? seeman மட்டும் உரிமையில் பேசினா ஒரு தலைவனுக்கான அழகா அப்படின்லாம் நம்ம கேட்குறோம். விஜயை ஒரு கட்சியோட தலைவராக விஜய் இருந்துக்கிட்டு மை அப்படின்னு பேசுறதெல்லாம் மிக கடுமையான விமர்சனத்தை உண்டு பண்ணியிருக்கு. இது தனி டாபிக், முடிஞ்சால் இதை பற்றி தனியாக வீடியோ போடுறதுக்கு நாங்கள் ட்ரை பண்ணுறோம். கூடவே அது வரைக்கும் அதிமுக பற்றி விமர்சனம் பண்ணாமல் இருந்த விஜய் இந்த முறை எடப்பாடியை பற்றி கொஞ்சம், அதாவது admk பிஜேபி கூட்டணியை பற்றி வாயை வச்சுட்டு சும்மா இல்லாமல் உளறிட்டார். எடப்பாடியும் பயங்கரமாக டென்ஷன் ஆகி விஜயை பற்றி என்னெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாரு. சுட சுட எடப்பாடி பேச ஆரம்பிச்சிட்டார் விஜயை பற்றி. இதை பற்றி முடிஞ்சால் நாங்கள் தனியாக வீடியோ போட ட்ரை பண்ணுறோம். இந்த மாநாடு தமிழக அரசியலை இனி என்னென்ன மாற்றங்கள்லாம் கொண்டு வரப்போகுது அப்படிங்கிற விஷயங்களை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க முடியும். இந்த மாநாட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? விஜய் பேசுனதெல்லாம் சரியா? விஜய் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பேசியிருக்க கூடாது? இந்த மாநாட்டில் நீங்கள் பார்த்து வியந்த விஷயங்கள் அல்லது பிரமிச்சு போன விஷயங்கள் அல்லது இந்த விஷயத்தில் விஜய் கோட்டை விட்டுட்டாரு, tamilaga vettri kazhagam கோட்டை விட்டுருக்கு, இந்த விஷயத்தில் இன்னும் கூடுதலாக கவனம் செலுத்தி இருக்கலாம் அப்படின்னு உங்கள் மனசில் உங்கள் பார்வையில் ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த விஷயத்தை கீழே கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இது எங்களுக்கு மட்டும் இல்லை, எதிர்கட்சி ஆளுங்கட்சியாக இருக்கட்டும் எதிர்கட்சியாக இருக்கட்டும், ஏன் தமிழக வெற்றி கழக தொண்டர்களுக்கே அடுத்த மாநாட்டில் அவர்கள் அதை சரி செய்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பாக கூட இருக்கும். உங்களுடைய கமெண்ட்ஸ் இங்கே ரொம்ப முக்கியம். நம்ம அடுத்த டாப்பிக்கில் அடுத்த நாட்டு நடப்பில் நம்ம அலசி ஆராயலாம். நன்றி.